sandakozhi serial இன்னைக்கான எபிசோடில் என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம் வாங்க. என்னோட ரிவ்யூ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள். விஜய் வந்து நியூஸ் பேப்பரை வந்து முன்னாடியே வந்து எடுத்துடுறாரு. அதை பார்த்த புலிமுருகன் வந்துட்டு விஜய் கிட்ட ரொம்ப கெஞ்சி கேட்குறாரு. ஆனால் விஜய் வந்துட்டு கொடுக்கவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் உள்ளே போயிட்டு விஜய் நியூஸ் பேப்பரை படிச்சுட்டு இருப்பாங்க. சரி, இதுக்கு மேலே நாம் கேட்டோன்னா கண்டிப்பாக வந்து இவன் நம்மளை அடிச்சிடுவான், வெயிட் பண்ணியே வாங்கிட்டு போவான் அப்படின்னு புலிமுருகன் வெயிட் பண்ணிட்டு இருக்க. அப்போ லாஸ்ட் பேஜில் கிருபாவோட ஃபோட்டோ வந்து பார்க்குறாங்க. பார்த்துட்டு என்ன இது, இவ ஃபோட்டோ போட்டிருக்கு, எப்படியாவது நாம் வந்து இந்த பேப்பரை வந்து வாங்கிடணும், இது மட்டும் விஜய் கண்ணில் பட்டுச்சு அவ்வளோதான் அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு டக்குன்னு விஜய் கையிலேருந்து நியூஸ் பேப்பரை வந்து பிடுங்கிடுறாங்க. பிடுங்கிட்டு ஓடுறாரு. பின்னாடியே விஜயும் விக்கியும் வந்து துரத்திக்கிட்டே போகிறாங்க. ஆனால் அதுக்குள்ளே டாய்லெட்குள்ளே போயிட்டு கதவை சாத்திக்கிறாரு. சரின்னு விஜயும் விக்கி அங்கேருந்து போயிடுவாங்க. அந்த நியூஸை படிச்சுட்டு உடனே புலிமுருகன் நியூஸ் பேப்பரை எடுத்துக்கிட்டு நேராக நந்தினி கிட்ட போகிறாங்க. கிருபாவும் நந்தினியும் பேசிகிட்டு இருப்பாங்க. ஓடி போயிட்டு அந்த நியூஸ் பேப்பரை கொடுத்து அந்த நியூஸை வந்து படிக்க சொல்லி சொல்கிறாங்க. அதை பார்த்துட்டு நந்தினி வந்துட்டு, கிருபா என்ன இது, நீயும் உன் புருஷனும் சேர்ந்துக்கிட்டு கேம் ஆடுறீங்களா அப்படின்னு கேட்க, ஆண்டி எனக்கு இந்த விஷயத்தை பற்றி எதுவுமே தெரியாது அப்படின்னு சொல்கிறாங்க. பின்ன எப்படி அவன் இந்த மாதிரி ஒரு நியூஸை கொடுத்தான் அப்படின்னு சொல்ல, அதான் ஆண்டி எனக்கும் தெரியல அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த விஷயம் மட்டும் நாளைக்கு வெளியில் தெரிஞ்சா அவ்வளோதான், இது மட்டும் விக்ரம் கண்ணில் பட்டுச்சு அவ்வளோதான், அவன் என்னை கேள்வி கேட்டால் நான் என்ன பதில் சொல்கிறது அப்படி இப்படின்னு சொல்கிறாங்க. இப்போது இந்த நியூஸ் பேப்பர் எல்லா இடத்துக்கும் போயிருக்கும், எல்லாரும் பார்த்துட்டாங்கன்னா ரொம்ப பிரச்சனையாயிடும் அப்படின்னு சொல்ல, அப்போது கிருபா வந்துட்டு சொல்கிறாங்க, ஆண்டி அந்த மாதிரிலாம் எதுவும் நடக்காது, இன்னைக்கு பப்ளிஷ் ஆன எல்லா பேப்பரையும் வந்து கலெக்ட் பண்ணி மொத்தமாக எரிச்சிடலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ நந்தினி வந்துட்டு, ஏ முட்டாள், அது எப்படி நீ கலெக்ட் பண்ணி இன்றைக்கே எல்லாத்தையும் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு உடனே ரவுடிங்களுக்கு கால் பண்ணி, இப்போ நியூஸ் பேப்பரில் வந்து ஒருத்தன் பொண்டாட்டியை காணோம் அப்படின்னு நியூஸ் கொடுத்துருக்கான், அவனை வந்து நீங்கள் தேடி கண்டுபிடிச்சி கொல்லணும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அங்கேயே பெட்ரோல் ஊற்றி எரிக்கணும், அந்த நியூஸ் பேப்பரில் வந்துட்டு நம்பர் கொடுத்துருக்கான், அந்த நம்பரை நான் உங்களுக்கு அனுப்புகிறேன், அவனுக்கு கால் பண்ணி ஒரு இடத்துக்கு வர சொல்லி அவனை நீங்கள் சாகடிக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் இந்த விஷயத்தை பற்றி கிருபா கிட்ட வந்து கேட்குறாங்க. என்ன கிருபா, இதில் உனக்கு ஏதாவது பிரச்சனை இருக்கா அப்படின்னு கேட்க, அதெல்லாம் எதுவும் இல்லை ஆண்டி, அவன் உயிரோடு இருந்தால் நமக்கு தான் பிரச்சனை, நீங்கள் தான் என்ன விக்ரம்க்கு கல்யாணம் பண்ணி கொடுக்குறேன்னு சொல்லிட்டீங்கல்ல, இதுக்கப்புறம் எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு சொல்லும்போது அப்போ நந்தினி வந்துட்டு, இதுக்கு தான் நீ என்னோட தளபதினு சொல்கிறது, என்ன மாதிரியே யோசிக்கிற பத்தியா அப்படின்னு பேசிட்டு இருக்கும் போதே டக்குன்னு ரொம்ப வேகமாக மகா, ஜோதி, ஐஸ்வர்யா 3 பேரும் கதவு திறந்துட்டு அப்படியே நின்று முறைச்சிட்டு இருக்காங்க. நேராக வந்து நிற்கிறாங்க. அப்போது நந்தினி வந்துட்டு, ஒருவேளை நாம் பேசினதெல்லாம் கேட்டுட்டு தான் இப்படி வராங்களோ அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு பயந்துக்கிட்டு நின்றுட்டு இருக்கா. அப்போ மகா வந்துட்டு, விக்ரம் எங்க அப்படின்னு கேட்குறாங்க. என்னது விக்ரம் எங்கன்னு ஏன் என்கிட்ட வந்து கேட்குற, ரூமில் போய் பாரு அப்படின்னு சொல்ல, விக்ரம் ரூமில் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ ஹாலில் பாரு அப்படின்னு சொல்ல, ஹால்லையும் இல்லை, அப்போ வெளியில் எங்கேயாவது போயிருப்பான் அப்படின்னு சொல்ல, கால் பண்ண சுவிட்ச் ஆஃப்னு வருது அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்டு நந்தினி வந்துட்டு அவன் எங்கேயாவது இங்கே தான் இருப்பான் அப்படின்னு சொல்லிட்டு புலிமுருகனை வந்து கால் பண்ண சொல்லி சொல்கிறாங்க. புலிமுருகன் வந்து கால் பண்ணி பார்க்குறாங்க. மொபைல் ஸ்விட்ச் ஆஃப்னு வருது. எங்கேயாவது வெளியில் போயிருப்பான் அப்படின்னு சொல்லும்போது அப்போ மகா வந்துட்டு இங்கே பாருங்கள், சும்மா ரூமில் பாருங்கள், ஹாலில் பாருங்கள், வெளியில் போயிருப்பாங்க, இப்போல்லாம் வந்து சொல்லிட்டு இருக்காதீங்க. எனக்கு உங்கள் மேலே தான் சந்தேகமாக இருக்குது. நீங்கள் புதன்கிழமை கல்யாணம் பண்ண போகிறதா சொல்லியிருக்கீங்க. எந்த பிரச்சனையும் வரக்கூடாதுன்றதுக்காக தான் நீங்கள் தான் வந்து விக்ரம் எங்கேயோ மறைச்சி வச்சுருக்கீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்டு நந்தினி வந்துட்டு என்னது நான் மறைச்சி வச்சிருக்கேனா, எனக்கு எதுவுமே தெரியாது அப்படின்னு சொல்ல, சரி நேற்று விக்ரம் உங்கள் கூட தானே ஹாஸ்பிட்டலுக்கு வந்தார், ஆனால் திரும்ப வரும்போது நீங்கள் ரெண்டு பேர் தானே வந்தீங்க, விக்ரம் எங்கே போனார் அப்படின்னு கேட்க, அது நான் தான் வந்துட்டு விக்ரமை வந்து பாதியிலே வீட்டுக்கு கிளம்ப சொல்லி சொல்லிட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. பார்த்தீங்களா, அப்போ நீங்கள் தான் விக்ரமை போக சொல்லி சொல்லியிருக்கீங்க, அப்போ நீங்கள் தான் விக்ரமை எங்கேயோ மறைச்சி வச்சிருக்கணும், எனக்கு உங்கள் மேலே தான் சந்தேகமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு பக்கம் புலிமுருகனும் கிருபாவும் ஆஹா ஆன்ட்டி வேற லெவல், நமக்கே தெரியாமல் ஏதோ பிளான் பண்ணியிருக்காங்க, விக்ரமை எப்படியோ தூக்கிட்டு இருக்காங்களே அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்போது நந்தினி வந்துட்டு அமைதியாக நின்றுட்டு இருக்காங்க. கொஞ்ச நேரம் பொறுத்து நந்தினி வந்துட்டு மகாவை வந்து திருப்பி சொல்கிறாங்க, எனக்கு உன் மேலே தான் சந்தேகமாக இருக்குது, எங்கே நான் விக்ரம்க்கும் இவளுக்கும் வந்து கல்யாணம் பண்ணி வச்சிட போகிறேன்னு நீ தான் விக்ரமை கடத்திருப்பியோன்னு எனக்கு சந்தேகமாக இருக்குது அப்படின்னு மாற்றி மாற்றி சண்டை போட்டுக்கிறாங்க. அப்போ மகா வந்துட்டு சரி விக்ரம் எங்கே தான் இருக்காரு நான் கண்டுபிடிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. நந்தினி ஒரு பக்கம் யோசிச்சுட்டு இருப்பாங்க. நாளைக்கான ப்ரொமோவில் என்ன நடக்குதுன்னா, அந்த நியூஸ் பேப்பர் ஆடை வந்து எப்படியோ வந்து விஜய் வந்து பார்த்துடுறாரு. பார்த்துட்டு அந்த நம்பருக்கு வந்து கால் பண்ணி கிருபாவோட ஹஸ்பண்ட் கிட்டே பேசி ஒரு இடத்துக்கு வர சொல்லி சொல்லியிருப்பாங்க. அவரும் வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அப்போது ரவுடிங்கெல்லாம் வந்துட்டு வராங்க. வந்து ஒரு இடத்துல நிறுத்திட்டு ஒருத்தர் மட்டும் இறங்கி வந்து அவங்க கிட்ட வந்து கேட்குறாங்க, நீங்கள் தான் வந்து நியூஸ் பேப்பரில் வந்து பொண்டாட்டி காணோன்னு ஆடு கொடுத்ததா அப்படின்னு கேட்க, ஆமாம் அப்படின்னு சொல்கிறாங்க. என் ஒய்ஃப் எங்கே அப்படின்னு அவங்க வந்து கேட்குறாங்க. அதுக்கு அவங்க வந்துட்டு உங்கள் ஒய்ஃப் வந்து வீட்டில் இருக்காங்க, வாங்க வந்து வண்டியில் ஏறுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. சரி நான் அவங்களும் நம்பி வந்துட்டு அந்த ரவுடி கூடவே போகிறாங்க. ஆனால் வந்து அவங்க ரவுடிங்க அப்படின்னு தெரிஞ்சதுக்கப்புறமா அவங்க கிட்ட இருந்து தப்பிச்சு ஓடுறாங்க. இன்னொரு பக்கம் வந்துட்டு விஜயும் மகாவும் வந்துட்டு இதை பற்றி விசாரிக்கிறதுக்காக வராங்க. டிராஃபிக் போலீஸ் கிட்ட வந்து விசாரிச்சுட்டு இருக்காங்க. இந்த மாதிரி அவர் வந்து இங்கே நின்றுட்டு இருந்தாரு அப்படின்னு அந்த விஷயத்தை பற்றிலாம் கேட்டுட்டு அவங்க கிட்ட வந்து சிசிடிவி ஃபுட்டேஜை வந்து செக் பண்ண சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கு டிராஃபிக் போலீஸ் வந்துட்டு அதெல்லாம் செக் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிடுறாங்க. நீங்கள் என்ன பண்ணுங்க, முதல்ல போயிட்டு ஒரு போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுங்க, அதுக்கப்புறமா வந்து நான் வந்து சொல்கிறேன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. விஜயும் மகாவும் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் அவங்க காரில் வந்துட்டு இருப்பாங்க. இந்த ரவுடிங்க கிட்ட இருந்து அந்த மகேஷ் வந்து தப்பிச்சு ஓடி வந்துட்டு இருக்காங்க. இவங்க வந்து ஆப்போசிட்ல வந்து விஜயும் மகாவும் வந்துட்டு இருப்பாங்க. நேராக வந்து அவங்க கார் மேலே வந்து மோதிடுறாங்க. மோதின உடனே இதை பார்த்துட்டு அதை மகேஷும் தெரிஞ்சுக்கிட்டு மகாவும் விஜயும் வந்துட்டு என்ன பண்ணுறாங்கன்னா அவங்க துரத்திக்கிட்டு பின்னாடியே போகிறாங்க. முன்னாடி அவர் ஓடிட்டு இருக்காரு, பின்னாடியே மகாவும் விஜயும் ஓடுறாங்க. இதோட இந்த எபிசோடோட ப்ரொமோ வந்து முடிச்சிருக்காங்க. என்னோட ரிவ்யூ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.